நாய் என்ன செய்யும்?
ஒரு சின்ன ஒரு ஏதாவது கேள்வி, கேள்வி இல்ல திருத்தம். நாயை செய்ய சொன்னேன்.
இங்க பாருங்க, நீங்க வேற ஐயா.
அந்த நாயை செய்ய சொல்லல, அப்ப செதுக்கி சொன்னாங்க. காது கேட்காத பையன், காது கேட்காத பையன்.
சிற்பத்தா செதுக்கி. இங்க பாருங்க, அப்ப சிற்பமா செதுக்கி
ஆ சிற்பமா செதுக்கி அதே மாதிரி என்னோட நாய் மாதிரியே அதை கொண்டு வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொன்னாராம்.
எங்க வச்சாங்க?
எங்க வச்ச நாய பாறாங்கல்ல செதுக்கி வைக்க சொன்னாங்க.
இல்ல எங்க வச்சாங்கன்னு கேக்குறேன். செதுக்கி எங்க வச்சாங்க?
நான் சொல்ல வாரேன்ல, ஏன் முன்னாடியே ஓடுறீங்க முந்திரி கொட்டை மாதிரி?
வாங்க வாங்க வாங்க, அதுக்கு தாங்க வாங்கன்னு. வாங்கல இல்லைங்க, கதைக்கு வாங்கன்னு.
ஆ எங்க கதைக்கு தானே வரீங்க. அந்த நாயை செதுக்கிறதுக்கு அந்த சிற்பியை வந்துட்டாரு. உடனே ராஜா பார்த்தாரு, இந்த பாறையில தான் எனக்கு நாயை செதுக்கி தரணும், இந்த நாயை செதுக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு, இந்த வாய், இந்த எப்படி, ஆ இந்த வாளு, ஆ வாளு.
ஆ இந்த கண்ணு, இந்த மூக்கு, அந்த நாய்க்கு, இந்த நாய்க்கு, ஆமா அந்த நாய்க்கு இந்த வாளு எல்லாம் அழகா அதே மாதிரியே செதுக்க சொன்னாரு. இந்த நாய் மாதிரியே.
ஆண் நாயா பெண் நாயா?
ஆண் நாய்.
ஆண் நாய்.
ஆ ஆண் நாய் என்ன செய்யும்?
அடடா, அப்ப என்ன செய்ய? ஆண் நாய் என்ன செய்ய? இங்க பாருங்களேன், ஆண் நாய் என்னன்னு கேட்டீங்கன்னா எப்போதும் எங்க போனாலும் அப்படியே வரும், பார்த்துக்கிட்டே வரும்.
ஏங்க இன்னொன்னு தெரிஞ்சுங்க, ஆண் நாய் ஒரு நாயா தெரியாது, நாலஞ்சு நாய் மொத்தம் தெரியும்.
என்ன?
உண்மையா பொய்யா?
உண்மைதானையா?
நாலஞ்சு நாய், ஒரு பொட்டை நாய் பின்னாடி தான் நாலஞ்சு நாய் பின்னாடி தெரியும்.
இங்க பாருங்களேன், இங்க பா.
சரியா? நீ ரொம்ப பேசுற, நீ ரொம்ப பேசுற. ஏன்னா அப்ப அந்த நாயை வந்து வடிக்க சொல்ல நாயின்னு ஒண்ணு போயிட்டாரு. அப்ப அந்த நாய் மாதிரியே செதுக்கி தந்த உடனே அந்த நாய் மாதிரியே அந்த சிற்பியை செதுக்கி தந்துட்டாரு. செதுக்கி தந்த உடனே இந்த நாயை பார்த்தாரு, இந்த கல்லையும் பார்த்தாரு. உடனே இந்த நாய் பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டுட்டாரு.
எப்படி?
என்னடா என்னோட நாய் மாதிரியே இருக்கு.
அடடா,
சிறப்பியா
என்னங்க நீங்க சொல்லும் பொழுது எனக்கு அப்படி வருதுங்க.
ஆஹ் அப்ப இந்த நாய் வந்து என்னோட நாய் மாதிரியே வளர்த்துட்டீங்களே நீங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு திரட்டி சொன்னாரு.
ஆ, அப்படியே வருது. சரி.
உடனே இந்த சிற்பி என்ன சொன்னாரு, ஐயா என்னடா கல்லை பார்த்து நாயின்றியா, இந்த ராஜாவுக்கு என்ன கூறு கட்டு போச்சா? இது ஒரு மங்க.
அப்ப ராஜாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ராஜாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? கல்லு மாதிரி, கல்லு மாதிரி தெரியல.
ராஜா கண்ணு தெரிஞ்சு கல்லு மாதிரி தெரியல, அவருக்கு வந்து இந்த நாய் மாதிரியே தெரிஞ்சிருக்கு.
அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டு ஆக தன்னுடைய நாயி உயிரோட இருக்கும் அப்படின்னு.
ஆஹ் ஆமா, அந்த நாய்க்கு தெரிஞ்சு போச்சு. அந்த நாய் அதே மாதிரி உடனே இவர் பார்த்தாரு, சிற்பியை பார்த்து என்னோட நாய் அப்படியே நீ செதுக்கிட்ட அப்படின்ட்டாரு.
சரி. ம், அதனால நான் உனக்கு தர்றேன், நான் உனக்கு தர்றேன்.
அவர் சொன்னாரு, இல்ல என்னத்த என்னத்த தர
இல்லைங்க, பொற்காசு ஆயிரம் பொற்காசு அள்ளி தர்றேன், அள்ளி தர்றேன், தர்றேன் அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் பொற்காசி
இங்க பாருங்களேன், பொற்காசுங்க, பொற்காசுகளை அள்ளி தரேன்னு. அப்படிங்களா?
பொற்காசுகளை அள்ளி தரீங்களா?
ஆ ஆ ஆ சரி.
அது நான் செதுக்கல, அந்த சிற்பி செதுக்கினாரு. அப்ப அந்த ராஜா வந்து சொன்னாரு, இந்த நாயை பார்த்தோம்னா கல்லை பார்த்த மாதிரி தெரியல, என்னோட நாயை பார்த்த மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ,
அப்ப இந்த சிற்பி என்ன சொல்றாரு, என் கண்ணுக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே, நாய் மாதிரியே தெரியலையே, இது வெறும் கல்லு தானே, இதை போய் நாய் நாயின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, இதை போய் நாய் நாயின்னு கொஞ்சிக்கிட்டு திரியிறாரு.
இங்க பாருங்களேன், அப்பதான் சொன்னாங்களா? சொன்னாங்களா? இங்க பாருங்க, அப்ப கொஞ்சணும்ல, கொஞ்சணுமா இல்லையா?
ஆ ஆ இல்ல நாய நாய் கல்லு கல்லு ஆ ஆ
கொஞ்சணுமா இல்லையா? அப்படித்தானே? நாயை வந்து எப்படி வளர்த்துருப்பாரு? பக்கத்துல போய் கொஞ்சி கொஞ்சி பக்கத்துல போய் அப்படியே தடவி கொடுத்து தடவி கொடுத்து தடவி ஆ பாத்தீங்களா?
ஆ பக்கத்துல கூட படுக்க போட்டுக்கலாம். ஆ ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் உயிரோட உள்ள நாய்க்கு இந்த நாய் கல்லு நாயாச்சே, கல்லுல எல்லாம் செதுக்கி வச்சிருக்குது.
நாயை பக்கத்துல படுக்க போட்டு அப்படியே பக்கத்துல தடவி கொடுத்து உண்ண உணவு கொடுத்து எப்படி எல்லாம் வளர்த்துருப்பாங்க. ஆ ஆ
அதனால இந்த இந்த கல்லு நாயை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் முடியாது, படுக்க போட முடியாது அப்படின்ட்டு, இது கல்லு இல்ல, நீங்க செதுக்க வச்ச நாய் தான் என்னோட நாயின்னு இவர் சொல்ல, அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க இது நாய் இல்லைங்க, இது கல்லு தாங்க அப்படின்னு இருக்காரு.
ஆனா ஆ சரி ஓஹோ ஆ
நான் கல்லை தான் கண்டேன், இது நாய் காங்கல அப்படின்னு
ஆ அப்ப கல்ல கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்ல காணும்
அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னோடனே அப்ப இது எப்படி ஆச்சு, நான் நாயை காங்குறேன் கல்லு இல்லைன்றாரு, அவரு நாயை காங்குறேன் கல்லு.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கலையா பார்த்தா அது கலை. பாத்தீங்களா? நம்ம பாக்குற பார்வையில தானே எல்லாமே இருக்கு. நான் பாக்குற பார்வை எனக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா? என் மாணிங்க இருக்குன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இன்னும் புரியாம அதே நேரத்துல அப்படியே இன்னும் சொல்லிக்கிட்டு இங்க பாருங்க, இப்படித்தான் திருடி, ஒரு திருடி.
அததாங்க முழுசா சொல்ல விடுங்க.
ஆ
யாரோட கண்ணுக்கு நம்ம என்னவா பாக்குறோமோ அவன் கல்லா பார்த்தா அது கல்லா தெரியுது, அவன் நாயா பார்த்தா நாயா தெரியுது. உங்களுக்கு எடுத்ததெல்லாம் பார்த்த உடனே மானா தெரியுது.
ஆ இப்படித்தான் என்னன்னு கேட்டீங்கன்னா சுருக்கமா சுருக்கமா நான் எப்படி தெரியுங்களா?
ஆஹ் அதனால உங்க மாடு வரல.
கீதா,
மான தேடுற வம்புக்கார வேடரே
இப்படித்தான் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணு என்ன பண்றா, திருடுறதுல இவளை போட முடியாது. அட திருடி, எதை திருடி?
என்னத்தா கோழி குஞ்ச திருடி.
கோழி குஞ்ச திருடி, கோழி குஞ்ச திருடி ஒவ்வொரு நாளும் அடிச்சு சாப்பிடுறது வழக்கம்.
ஆ
விட குஞ்சு தான் வேணுமா?
ஆ ஆ
குஞ்சுலயும் விட குஞ்சு தான் வேணுமா? அப்ப விட குஞ்சு அடிச்சு ஒவ்வொரு நாளைக்கு அடிச்சு சாப்பிடணும் ஆசை இவளுக்கு.
சரி.
இவன் என்ன பண்றா, ஒவ்வொரு நாளைக்கு பக்கத்து வீட்டு கோழி, அங்க ஒரு கோழி இங்க ஒரு கோழின்னு ஒவ்வொரு கோழியும் அடிச்சு சாப்பிட. அப்ப பக்கத்துல இன்னொரு நாள் என்ன கேட்டீங்கன்னா பக்கத்து வீட்டு கோழியை அடிச்சு குஞ்சு போட்டுட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டா. முடிச்சு என்ன பண்றா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒத்த எலும்பை மட்டும் பின்னாடி போய் வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சுட்டா. வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சுட்டா. பக்கத்து வீட்டுக்காரி என் கோழியை காணும், கோழி குஞ்ச காணும், கோழி குஞ்ச காணும், குஞ்ச காணும் அப்படின்னு தேட. அப்ப பாக்குற பொழுது இந்த குஞ்சு எங்கதானே போச்சு அப்படின்னு பார்த்தா கோழியினுடைய இறகு மட்டும் எனக்கு கையில கிடந்துச்சான்.
ம்
இந்த இறகை பார்த்த உடனே ஆகா இவதான் எடுத்து சாப்பிட்டுருப்பா, இவதான் வந்து இதை திருடி தின்றுப்பா அப்படி இல்லைங்க, கதை கதையிலமா.
சரி. யாரு? நானு இல்ல நானு ஆ
அப்ப பக்கத்து இவதான் தின்றுப்பா அப்படின்னு அந்த நேரத்துல சொல்லும் பொழுது அப்பதான் பார்த்துட்டு உடனே என்ன பண்ற, பஞ்சாயத்தை கூட்டி மக்கள் மக்கள் எல்லாத்தையும் பஞ்சாயத்தை கூட்டி பஞ்சாயத்துல கேட்க, ஏங்க நான் ஒத்த எலும்பு கூட சாப்பிடல, நான் ஒத்த எலும்பு சாப்பிடலங்க அப்படின்னு அவன் சொல்றா.
சரி. யார் ஒத்தெலும்பு?
ஒத்த எலும்பு சாப்பிடலன்னு அவன் சொல்றா.
யார் அவ சொல்றா?
திருடி திருடி.
திருடி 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 திருடி.
ஆனா ஒத்த எலும்பு பின்னாடி போச்சு வச்சிருக்கா இல்லையா?
ஆ கை அங்கிட்ட மாத்தி போட்டு பேசுங்க, அங்கிட்ட மாத்தி போட்டு பேசுங்க.
அவன் சொன்னது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனா நீங்க பேசுறது இல்லை தெரியுமா? உள்ளே நல்லா பாருமா,
ஏமா உள்ள நல்லா பாரமா.
மானு ஒளிஞ்சிருக்கு உள்ளதானமா, உள்ளே எல்லாம் நல்லா பாருமா.
பார்த்துட்டேன், காணாம்.
கிடைக்கிற திரவிய மனம தேடி நிமிடிய மொழி பேசணுமா? கிடைக்கிற திரவிய மனம தேடி நிமிடிய மொழி பேசணுமா? தேவதை போலவே நின்று ஆதிமா தேவர்களை கொண்டு மட்டும் உள்ளே மனத்துக்குள்ளே வள்ளியம்மா உள்ளே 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 எல்லாம் நல்லா பாரும்மா.
வாங்க வாங்க போய் பார்க்கலாமா? ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஏதாவது இருக்கா?
இருக்கிற
ஒரு பொம்பளை பிள்ளை கூப்பிட்டா நீங்க பாட்டுக்கு உள்ள வந்துடுறதா?
எங்க நீங்க எப்ப சொல்லுவீங்கன்னு காத்திருக்கீங்க.
அடுத்தவங்க இடம்னு கூட பார்க்காம காத்துட்டு இருக்கீங்களா?
நான்
இல்ல, இது சரிப்பட்டு வராது. நீங்க வந்து மானுக்கு உண்டான அடையாளம் எப்படின்னு சொல்லுங்க, நான் ஒத்தால போய் பிடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். அப்படி மானு இல்ல எங்க அண்ணன் தம்பிகளை பிடிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட நிப்பாட்டுறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா,
மானுடைய அங்கலட்சண அடையாளங்களை கையாத கானகத்தே நின்றுள்ளாவும் காயாத கானகத்தே நின்றுள்ளாவுனக்காரிகே ஏ ஆ ஆ ஆ
நீங்க சொல்ற அடையாளத்துல பார்த்தா மானுக்கு உண்டான அடையாளம் மாதிரியே தெரியல.
வள்ளி, நான் தேடி வந்தது மான் அல்ல.
அப்புறம் வேற என்னையா என்னையா?
மானா உன்னத்தான். ஓ ஓ எந்த பேபி நீ வாரா எந்த பேபி, ஓ ஓ எந்த பேபி நீ வாரா எந்த பேபி, கலைமேவும் வர்ண ஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓ ஓ எந்த பேபி பூவில் தோன்றும் மென்மை உந்த பெண்மை அல்லவா, பாவம் தென்றல் மேகம் உந்த கண்கள் அல்லவா, பூவில் தோன்றும் மென்மை உந்த பெண்மை அல்லவா, பாவம் தென்றல் மேகம் உந்த கண்கள் அல்லவா, இன்னும் சொல்லவா நான் மன்னன் அல்லவா, உன் எண்ணம் போதும் போதும் இந்த பேபி இங்கு வா. ஓ ஓ எந்த பேபி நீ வாரா எந்த பேபி, கலை தெய்வம் வர்ண ஜாலம் கொண்ட கோலம்.
அந்த ஆள் சும்மா தான் போறாரு, நீ தான் பின்னால ஓடுறோம், வயசு தெரியாது.
அப்படியா?
ஐயோ, என் கையை பிடிச்சி இழுத்து விட்டா.
போமா, உன்னை காவல் கூட்டிட்டு வந்ததுக்கு
ஐயோ, என்ன தந்து விட்டானே, நல்ல கொண்டு.
ரொம்ப நடிக்காத.
அண்ணா
பேச்ச குறை பேச்ச குறை பேச்ச குறை ராஜ்பாண்டியா.
அண்ணா அண்ணா, நீ கூட்டு கொண்டு வந்து விட்டேல்ல?
ம் ம் கூட்டு வந்து விட்டேன்னா நான் என்ன புரோக்கர் எழுதிட்டு இருக்கேன்?
இல்ல இல்ல, ஒரு முதல்ல ஒரு சாமியாரை கொண்டு வந்து விட்டேல்ல?
வேடுவர் வந்தாரு.
ஏ அதுக்கு முன்னாடி சாமியார் வந்தாரு, அப்புறம் வேறோட கூட்டு வந்து விட்டேன்.
ஆமா, ம் நல்ல குடும்பம்.
அதுக்கப்புறம்
நீ சாமியை கும்பிடு, நீ மானத்தை கெடுக்கிற.
ம் வந்ததும் சரியில்லை, போனதும் சரியில்லை, இருக்கிறதும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, நீயே சரியில்லை.
ஏ ராஜ்பாண்டியா, என்ன தங்கச்சி இப்படி பாசுட?
அண்ணா
ஏ பசுபதி எல்லாம் வண்டியா
அண்ணா,
சாமியை கும்பிடுடா.
சாமியை கும்பிடுவா.
ஆமாண்டா.
சாமி முருகா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடோ ஒரு திருப்புகழ் பாடியே கடலாடோ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். உறுதியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 எதிர் எதிரொலிக்கும்.
வள்ளி வள்ளி, வேலனாக வந்ததும் நானே, வேடுவனாக வந்ததும் நானே.
சாமி சாமி,
உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேட்டு தருகிறேன்.
எனக்கு இரண்டு வரங்கள் வேணுங்கள் சாமி.
என்ன வரம் வேண்டும்?
முதல் வரம், நமது திருமணத்தை காண வந்த மக்கள் அனைவருக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடு சீர் சிறப்பமாக வாழ வேண்டும். இரண்டாவது வரம், தாரத்தில் முதல் தாரம் தெய்வ இருந்தாலும் பெயரில் எனது பெயர் முன்னாடி வச்சு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமி என்று இந்த உலகம் முழுவதும் போற்றப்பட வேண்டும்.
இந்த ஊரும் ஊர் மக்களும்
முருகா முத முத ஆரம்பிக்கையிலே நொண்டி பூனை குறுக்க போகுது முருகா.
சரி,
அப்படியா?
பூனை குறுக்க போனப்ப நல்லது. முத நாய் குறுக்க போனாத்தான் வெளில அப்புறம் ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
ஊரும் ஊர் மக்களும் எப்போதும் இறை வழிபாடு செய்து வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு வருகின்ற இடர்கள் துன்பங்கள் எல்லாம் களைந்து செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்றாலும் வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன்.
சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. நாங்க தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன புள்ள, அடி சங்கதி என்ன புள்ள. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. அவர் பிறந்தது மதுரை, அவர் பிறந்தது மதுரை உசிலம்பட்டி பக்கம் வேலை பட்டியாகும். பாப்பா வெட்டி பெற்றோர் பூர்வீகம் ஏயா இந்த பெண்மேலே உன்மோகம். இள பேத பெண்ணை கண்டு பாதையில கண்டு பேசுவது பாவம், தப்பா எண்ணி பேசுவது பாவம். இள பேத பெண்ணை கண்டு பாதையில.